சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் முப்பத்தி ஓராம் வசனம் வரை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர் என் தேவனே நான் பகலிலே கூப்பிடுகிறேன் உத்தரவு குடீர் இரவிலே கூப்பிடுகிறேன் எனக்கு அமைதல் இல்லை இஸ்ரேவிலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவிரீரே பரிசுத்தர் எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் உமை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் நானோ ஒரு புழு மனுஷனல்ல மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரிகாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துளுக்கி கத்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும் இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள் நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர் என் தாயின் முளைப்பாலை நான் உண்மையில் என்னை உன்னுடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க இருக்க கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறேன் என்னை விட்டு தூரமாகா தெய்யும் ஆபத்து கிட்டியிருக்கிறது சகாயரும் இல்லை அநேகம் காலைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது பாசாந்தேசத்து பலத்த இறுதுகள் என்னை வளைந்து கொண்டது பீரி கஜிகிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள் தண்ணீரை போல ஊற்றுண்டேன் என் எலும்புகள் எல்லாம் கட்டுவிட்டது என் இருதயம் மெழுகு போலாகி என் குரல்களின் நடுவே உருகிச்சு என் பலன் ஓட்டை போல் காய்ந்தது என் நாவு மேல் வாயோடே ஒட்டி கொண்டது என்னை மரண தூளிலே போடுகிறீர் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என் எலும்புகளையெல்லாம் நான் என்னெல்லாம் அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் ஆனாலும் கத்தாவே நீ எனக்கு தூரமாகாதேயும் என் பலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்து கொள்ளும் என் ஆத்மாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்பவியும் என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும் நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடு உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உமை துதிப்பேன் கத்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள் யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள் இஸ்ரேவிலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாய் இருங்கள் உபதிரவப்பட்டவனுடைய உபதிரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் மகாசபையிலே நான் உம்மை துதிப்பேன் அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன் சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள் கத்திரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் உங்கள் இருதயம் எஞ்செஞ்சைக்கும் வாழும் பூமியின் எல்லைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து கத்தடத்தில் திரும்பும் ஜாதிகளுடைய சந்ததிகள் எல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும் ராஜ்யம் கத்துடையது அவர் ஜாதிகளை ஆளுகிறவர் பூமியின் செல்வவான்கள் யாவரும் புசித்து பணிந்து கொள்வார்கள் பூமியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள் ஒருவனும் தன் ஆத்மா அழியாதபடி அதை காக்க கூடாதே ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முடிந்தது